இப்போ கோல்டுங்கிறது வந்து ஒரு கமாடிட்டி. முதல்ல நம்ம வந்து ஒரு முதலீடை முதலீடாக பார்க்கணும். இப்போ நம்ம முதலீடுக்கு வாங்குறோமா, நம்ம தேவைக்கு வாங்குறோமாங்கிறத முதல்ல நம்ம பிரிச்சுக்கணும். சி கோல்டாக நீங்கள் வாங்குறதுக்கு ஐதர் காலத்தில் வாங்கினதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இப்போ சே சேடருக்கும் பாண்டியருக்கும் போர் வரும். இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வரும். இப்போ இந்தியாவிலேருந்து பிரிஞ்சது பாகிஸ்தான், பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சது பங்களாதேஷ். ஸோ இப்போ இந்த நாட்டிலேருந்து நீங்கள் வேறு நாட்டுக்கு போகிறீங்கன்னா, அந்த காலத்தில் கோல்டு எப்படி வச்சுருந்தாங்கன்னா, நீங்கள் அனுமார் மாதிரி நீங்கள் வந்து நம்ம வீடியோ பொருளையோ தூக்கிட்டு போக முடியாது. நீங்கள் கோல்டை கேரி பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த நாட்டில் போய் அதை வச்சு நீங்கள் காலம் தள்ளிக்கலாம். ஸோ அந்த காலத்தில் ஒரு முந்நூறு நானூறு வருஷம் முன்னாடி கோல்டு வாங்கினதுக்கு ரீசன், போர் நிறைய வரும், நாடு விட்டு நாடு பிரிவாங்க, இதுக்காக தான் கோல்டு வாங்கினது. இன்றைக்கி காலகட்டத்தில் நீங்கள் ஒரு முதலீடாக வாங்குறீங்க, இன்றைக்கி ஒரு முதலீடாக நீங்கள் வாங்குறீங்க, ஒரு ஷார்ட் டேர்முக்கு வாங்குறீங்கன்னா இப்போ நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு லாங் டேர்முக்கு, ஒரு லாங் லாங் டேர்முங்கிறது என்னென்னா, கோல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து வருஷம் சைக்கிள். ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம்னா டெஃபினட்டாக நீங்கள் பத்துலேருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் கோல்டு வச்சுக்கலாம்.